அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு அழகான வீடியோன்னுல உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். என்னோட Random clips எல்லாமே சேர்த்து இந்த vlogல ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலில் நீங்கள் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால், நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog வந்து மார்னிங்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போயெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் சைட்டில் எல்லாம் வெயில் அதிகமாக இருக்குது. அது கூடவே பலமான காற்றும் வீசுது. இந்த காற்றை கச்சாங்காத்துன்னு சொல்லுவாங்க. இந்த கச்சாங்காற்று சீசன் டைமில் எல்லா இடமுமே டஸ்ட்டாக இருக்கும். எத்தனையோ தடவை வீடு கூட்டி க்ளீன் பண்ணினாலும் கொஞ்ச நேரத்தில் பார்த்தா அதே மாதிரி தூசாவே இருக்கும். இந்த காற்று சீசன் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் கஷ்டம்தான். இப்போ எல்லாம் ஹயாம் நேசரிக்கு போகிறாரு. இந்த வருஷமும் போகணும், வார வருஷமும் போகணும். ஃபர்ஸ்ட் டைம் நேசரிக்கு போகும்போது கஷ்டமாக தான் இருந்தது. அழுதுட்டு குழப்பம் பண்ணிட்டு இருந்தார். ஒரு ஒன் வீக் மட்டும் நானும் கூட போகிறதும் வாரதுமா பழக்கி எடுத்த இப்போ ஆள் விருப்பத்தோட போகிறாரு. இந்த வயசில் உள்ள பிள்ளைங்களை ஒரு இடத்துல இருக்க வைக்கிறது கஷ்டம்தான் இல்லையா? அதுலேயும் ஒரு சில விடயங்களை படித்து கொடுக்கலாமென்று கொஞ்ச நேரம் படிக்க வைக்கிறது அதை விட கஷ்டம். இப்போ எல்லாம் கல்வி ரீதியாக பார்த்தா ஆளுக்காள் சரியான போட்டி இல்லையா? எதிர்வரும் காலங்கள் என்ன மாதிரி இருக்குமோ தெரியல. அதற்கேற்ற மாதிரி கொஞ்சமாவது நம்ம பிள்ளைங்களை இப்போவே தயார்படுத்தணும். அதுக்காக பிள்ளைங்களை போட்டு படி படின்னு ப்ரெஷர் பண்ணணும்னு சொல்ல வரலை. ஒரு நாளில் கொஞ்ச நேரமாவது டைம் ஸ்பெண்ட் பண்ணினா நல்லா. இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் எங்கே நம்ம சொல்கிறத கேட்குறாங்க, அவங்க சொல்கிறது தான் நம்ம கேட்கணும். அவங்கள நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வரதே கஷ்டம். இப்போ எல்லாம் என்னோட ஒவ்வொரு வீடியோவுக்கும் அல்ஹம்துலில்லான்னு நல்ல நல்ல கொமெண்ட்ஸ் வருது. அதை பார்க்கும்போது சந்தோஷமாக இருக்கு, என்ன மோட்டிவேட் பண்ணுற மாதிரியே இருக்கும். அதே டைமில் தொடர்ந்து வீடியோ போடுறதுக்கும் தூண்டுதலாக இருக்கும். ஆனால் எப்பயாவது நம்மளை டவுன் பண்ணுற மாதிரி பேட் கொமெண்ட்ஸும் வரும். சோசியல் மீடியாண்டா அப்படித்தான் இல்லையா? நல்லதும் இருக்கி கெட்டதும் இருக்கி. நம்மளுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கணுமென்று எதிர்பார்க்கவும் இயலாது. நம்மளோட லைஃப்லையும் அப்படித்தான் இல்லையா? எல்லாரையுமே திருப்திப்படுத்துகிற மாதிரி நடக்க இயலாது. நம்ம என்னதான் சரியாக செஞ்சாலும் குறை சொல்லணும்னு நினைக்கிறவங்க குறை சொல்லிட்டு தான் இருப்பாங்க. மற்றவங்களுக்கு டிஸ்டர்ப் இல்லாத வகையில் நம்மளுக்கு எது சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போக வேண்டியது தான்.
நம்மளுக்கு ஏதாவது சொல்கிறாங்கண்டா அதில் உள்ள நல்ல விஷயத்தை மட்டும் எடுத்துட்டு நம்மளால் எக்ஸெப்ட் பண்ண இயலாத விஷயத்தை ஸ்கிப் பண்ணிட்டு போக வேண்டியது தான். இப்படி ஏதாவது ஒரு விடயத்தில் நான் டவுன் ஆகி போகிற டைமில் என்னை தூக்கி விடுற மாதிரி ஃபுல் சப்போர்ட்டாக இருக்கிறது என்னோடய ஹஸ்பண்ட் தான். நம்ம ஒன்று செய்கிறோமண்டா அதெல்லாம் பார்த்து யாரும் பாராட்டணுமென்று தேவையில்லை. அதை கேலி பண்ணுற மாதிரி பேசாமல் இருந்தாலே போதும் இல்லையா? சமைக்கிறதை விட ரொம்ப கஷ்டமான விஷயம் என்ன தெரியுமா? இன்றைக்கு என்ன சமைக்கிறேன்னு யோசிக்கிறது தான். இன்றைய நாள் சமையல் முருங்கைக்காய் பால் சொதி, அது கூடவே பலாப்பழ விதையும் நெத்தலி கருவாடு பொரியலும். ஈவினிங் டைமில் ஸ்பைசியாக ஏதாவது சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும் இல்லையா? அதனால் குயிக்காகவும் ஈஸியாகவும் செய்கிற மாதிரி ஏதாவது செய்யலாமன்ட்டு தான் செஞ்சிட்டு இருக்கேன். நோம்பு டைமில் நம்ம விருப்பப்பட்டு ஆர்வத்தோட இஃப்தார் சாப்பாடெலாம் செய்வோம். விரும்பியோ விரும்பாமலோ செஞ்சு தான் ஆகணும்னு செய்வோம். பட் நோம்பெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு இப்படியெல்லாம் டைம் எடுத்து செய்ய மாட்டோம். அப்படியே செய்யணும்னு நினச்சி செஞ்சாலும் பெரிய ஒரு கஷ்டமான வேலையாகவே அது இருக்கும். ஒரு பெரிய ரொட்டி சுடுற அளவுக்கு கொஞ்சம் கோதுமமாக எடுத்திருக்கேன். அதில் கால் டீஸ்பூன் அளவில் சீனியும் ஒயிலும் சேர்த்து உப்பும் சேர்த்து ரொட்டிக்கு மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். ரெண்டு உருண்டைக்கிழங்கு அவிச்சு அதை நல்லா மசிச்சு எடுத்துக்கொள்கிறேன். அது கூடவே குட்டி குட்டியாக கட் பண்ணின வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துக்கொள்கிறேன். அது கூடவே உரப்புக்கு ஏற்ற மாதிரி கட்டர்த்தூள், மிளகுத்தூள், தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்துட்டு எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். நான் ஏற்கனவே பிசைஞ்சு வச்ச மாவை வளமையான ரொட்டி அளவை விட கொஞ்சம் மெல்லிசாவும் பெருசாகவும் தட்டி எடுத்துக்கொள்கிறேன். ரொட்டியோட நடுவில் இந்த மாதிரி குட்டி பவுல் ஒன்றை வச்சுட்டு அதை சுற்றி உருண்டைக்கிழங்கு ஃபில்லிங்ஸை வச்சு இந்த மாதிரி மெல்லிசாக பூசிக்கொள்கிறேன். ஃபுல்லாகவே இந்த மாதிரி பூசிட்டு நடுவில் உள்ள பவுலை எடுத்துட்டு ஒரு கத்தி ஒன்று எடுத்து இந்த மாதிரி ஷேப்பில் வெட்டி கொள்ளுங்க. வெட்டின ஒவ்வொரு பகுதியையும் இந்த மாதிரி டைட்டாக சுற்றி எடுத்துக்கோங்க. ரொம்ப குயிக்காகவும் ஈஸியாகவும் செஞ்சிடலாம், ரொம்ப டைமும் எடுக்காது.
இந்த மாதிரி எல்லாத்தையுமே சுற்றி எடுத்துட்டு அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. மொறு மொருண்டு ஸ்பைசியான டேஸ்டான evening snack ரெடி ஆகிடும். அன்றைக்கு ஒரு நாள் எங்களுக்கு தெரிஞ்ச ரிலேஷன் ஒரு ஆள்ற தோட்டத்துக்கு சோளங்கதிர் வாங்க போயிருந்தேன். வியாபாரிமார்கிட்ட சோளங்கதிர் வாங்கி சாப்பிட்றத விட இந்த மாதிரி தோட்டத்துக்கு போய் உடனே பறித்து உடனே அவிச்சு சாப்பிட்டா ஒரு வகையான டேஸ்ட்டாக இருக்கும் இல்லையா? சோளங்கதிரைனா எந்த கையால் பறிக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். இந்த சோளத்தில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. ஆரம்ப காலத்துல எல்லாம் முத்துன சோளத்தை மாவாக அரைச்சி புட்டு கஞ்சி எல்லாம் செஞ்சு சாப்பிடுவாங்களாம். இப்போ அப்படியான சாப்பாடெல்லாம் இல்லை. இது வரைக்கும் நான் கூட இப்படியான சாப்பாடெல்லாம் செஞ்சு சாப்பிட்டதே இல்லை. என்னோட ஹாபி அடிக்கடி சொல்லுவார், எங்களோட உம்மா சோள மாவில் புட்டு ரொட்டி கஞ்சி எல்லாம் செஞ்சு தருவாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் என்று சொல்லுவார். நானும் இது வரைக்கும் ட்ரை பண்ணி பார்த்ததில்லை. இந்த சோளத்தில் மாச்சத்து, கார்போஹைட்ரேட்டு, கொழுப்பு, நார்ச்சத்து எல்லாமே இருக்கு. இதில் நார்ச்சத்து இருக்கிறதால மலச்சிக்கலை ஏற்படுத்தாமல் பாதுகாக்கும். இந்த சோளத்தோட நார் இருக்குது இல்லையா, அதை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு கஷாயம் மாதிரி குடிச்சு வந்தால் நீரடைப்பு, கல்லடைப்பு, சிறுநீரக வீக்கம் போன்ற நோயெல்லாம் வராமல் பாதுகாக்கும். சோளத்தில் எப்போவுமே லைட்டாக ஒரு இனிப்புத்தன்மை இருக்கும் இல்லையா, அதனால் சீனி நோய் இருக்கிறவங்க சாப்பிடலாம், பட் அதிகமாக சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. சிறுநீரை அதிகமாக பெருக்கிறதுக்கும் உடம்புல உள்ள கெட்ட கொழுப்புக்களை நீக்கிறதுக்கும் இந்த சோளக்கதிர் ஹெல்ப்பாக இருக்கும். இவக்குத்தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும் பெரிய டாக்டர் மாதிரியும் பேசிட்டு இருக்கேன்னு யாரும் நினைக்க வேணாம். ஜஸ்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயத்த உங்களோட ஷேர் பண்ணுறேன், அவ்வளவுதான். சோளங்கதிர் கிடைச்சா அதை மிஸ் பண்ணாமல் எல்லாரும் சாப்பிடுங்க. இயற்கையாக கிடைக்கக்கூடிய இந்த ஹெல்த்தியான சாப்பாடை நம்ம மிஸ் பண்ணாமல் சாப்பிடணும். அண்டு போன டைமில் அந்த இடத்துலையே அவிச்சு சாப்பிட்ற மாதிரி தான் பிளான் இருந்தது. அந்த டைமில் காற்று அதிகமாக இருந்ததால் அந்த தோட்டத்துக்காராக்கள் வீட்டுக்கு வாங்க அவிச்சு சாப்பிடுவோம் என்று சொன்னாங்க. ஓகேண்டு அவிச்சு சாப்பிட்றதுக்காக அவங்களோட வீட்டுக்கு போயிருந்தோம். அன்றைக்கு ஒரு நாள் கிண்ணியா போயிருந்தப்போ கூல்மெஸ் என்ற ஒரு கூல்ட்ரிங்க் சொப்பொண்டுக்கு போயிருந்தேன். அந்த சோப் இப்போ அண்மையில் தான் புதுசாக ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. பார்க்குறதுக்கு அந்த சொப்போட டெக்கரேஷன் எல்லாமே நல்லா இருந்தது. அதே டைமில் அவங்க தந்த ஃபலூடா ரிங்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது. வேணும்னா நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஓகே, இதோட இந்த விலாக்கை நான் முடிச்சுக்கொள்கிறேன். இந்த வீடியோ ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு சூப்பரான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கும் வரை பை, டேக் கேர்.